ஸ்ரீமதி ராமானுஜாய நமக. உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ரங்கநாதன் ராமமூர்த்தி. Nalayira divya prabandham த்தில் Periyazhwar திருமொழியான மூன்றாம் பத்தில் ஐந்தாம் திருமொழியில் முதலாவது பாசுரத்தை இன்று நாம் பார்க்க இருக்கிறோம். அட்டு குவிச்சோற்று பருப்பதமும் தயிர் வாவியும் நெய்யளரும் அடங்க பொட்டத் தூற்றி மாரி பகை புணர்த்த பொருமா கடல் வண்ணன் பொறுத்த மலை வட்ட தடங்கண் மடமான் கன்றினை வளைவாய் பற்றி கொண்டு குறமகளிர் கொட்டை தலைப்பால் கொடுத்து வளர்க்கும் கோவர்தனம் என்னும் கொற்றக் குடையே. இந்திரனுக்கென்று ஆயர்களால் சமைத்து சேர்த்து குவிக்கப்பட்ட சோறு மலையாக, அதில் விட்ட தயிர் ஓடை போன்றும், அதில் கலந்த நெய்யானது சேறாகவும் ஒரு சேர விளங்க, இவற்றை சடக்கென கண்ணபிரான் திரு அமுது உண்டு மறை என்னும் பகையை உண்டாக்கி கொண்டு கடல் போன்ற நிறம் கொண்ட கருநீல கமலக்கண்ணன் தன் கை விரலாலே தூக்கி தாங்கி நின்ற மலையே கோவர்தன மலையாகும். வட்ட வடிவில் உள்ள கண்களை கொண்ட தாய்ப்பாசம் மிக்குள்ள மான் கன்றுகளை பிடித்து குறவர் தம் பெண்களிடம் கொடுக்க, அக்குறப் பெண்கள் பஞ்சு சுருளின் முனையில் பாலை கொடுத்து அம்மான் கன்றுகளை வளர்க்கின்ற இடம் இந்த கோவர்தன மலையாகும். இம்மலையே வெற்றி தந்த குடையாகும் என்று கூறினார்கள். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஓம் நமோ நாராயணா. வசுதேவ சுதம் தேவம் கம்சச்சானூரம் மர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும்.